உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள் my Velicham TV.
ஈப்போவில் பதினெட்டாம் ஆண்டு ஷீரடி சாய் கலை விழா ரத யாத்திரை. மலேசிய சீரடி சாய்பாபா இயக்கத்தின் ஈப்போ கிளையின் பதினெட்டாம் ஆண்டு ஷீரடி சாய் ஒன்பது நாள் கலை விழா மற்றும் ரத யாத்திரை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒன்பது நாள் கலை விழா இரவு ஏழு மணிக்கு ஏப்ரல் பத்தாம் தேதி ஆரம்பமாகி ஏப்ரல் பதினெட்டாம் தேதி முடிவுறும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். ரத ஊர்வலம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பமாகும். மேலும் விவரங்களை ஈப்போ ஜாலான் சுல்தான் இஸ்கண்டார் சாலை செயல்படும் அலுவலகத்தில் பெறலாம்.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham T V.